வணக்கம். நாம் அகப்பொருளில் என்ன பார்த்துட்ருக்கோம்? ஐவகை நிலங்களில் இருக்கக்கூடிய கருப்பொருளையும் முதற்பொருளையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நெய்தல் நிலத்துக்கு என்ன கருப்பொருள் அப்படின்னா, முதல்ல நெய்தல் நிலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கடலும் கடல் சார்ந்த பகுதியையும் தான் நாம் என்ன சொல்கிறோம், நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னா வருணன். அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தோட பேர் வந்து வருணன். மக்கள் யார் அப்படின்னா சேர்ப்பன், தலைவனை சேர்ப்ப அப்படின்னு குறிப்பிடுவாங்க சங்க இலக்கிய பாடல்களில். அந்த சேர்ப்ப அப்படிங்கிற இந்த வார்த்தையை வச்சு, தோன்ற அப்படிங்கிற வார்த்தை, அந்த மாதிரி இந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு ஊற அப்படின்னா மருத நிலத்தில் இருக்கக்கூடியவனை பற்றி பேசுகிறாங்க, சேர்ப்ப அப்படின்னா நெய்தல் நிலத்தில் இருக்கிறவரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கிறதுக்கான பொருள்கள்லாம் அந்த வார்த்தைகளில் இருக்கும். பரதன், பரத்தியர் அப்படின்னு எழுதணும் அதை, சரியா? இது இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்களின் பெயர். அவங்க உணவு என்ன கிடைக்கும் அப்படின்னா, என்ன அங்கே வயல்கள் கிடையாது, காடுகள் கிடையாது, மலைகள் கிடையாது. அங்கேருந்து கிடைக்கக்கூடிய எந்த பொருளுமே இவங்களுக்கு கிடைக்காது. அப்போ இவங்க என்ன உணவை எடுத்துக்குவாங்க, என்ன உணவை சாப்பிடுவாங்க அப்படின்னா மீன் சாப்பிடுவாங்க எல்லாரும். ரெண்டாவது உப்புக்கு பெற்ற பொருள், இந்த உப்பு விளைவிப்பாங்க, அதுதான் அவங்களோட தொழில். மீன் பிடிக்கிறதும் உப்பு விளைவிப்பு தான் அவர்களோட தொழில். இந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்பை என்ன பண்ணுவாங்க, வண்டிகளில் ஏற்றிக்கிட்டு போய் மருத நிலத்தில் இருக்கிறவங்க, முல்லை நிலத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த உப்பை விற்று விட்டு வருவார்கள். உமணர்கள் அப்படின்னு அவர்களை அழைத்ததாக பழைய நூல்கள் நமக்கு சொல்லுது. இந்த மாதிரி அவர்கள் உப்பு விற்க போன பிறகு அந்த இடங்களில் கிடைக்கக்கூடிய பொருள்கள், நெல் கிடைக்கலாம், அரிசி கிடைக்கலாம், காய்கறிகள் கிடைக்கலாம், உப்பு மிளகா புளி கிடைக்கலாம். இந்த மாதிரி அன்றாட தேவைக்கு கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் அவங்க பண்டமாற்று முறையில் வாங்கிட்டு வருவாங்க. அது பணமாகவும் இருக்கலாம், பொற்காசுகளாகவும் இருக்கலாம், மற்ற உணவுப் பொருள்களாகவும் இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உப்பை கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்ற ஒரு பழக்கம் இருந்தது. நான் கூட சின்ன பிள்ளையாக இருக்கும்போது உப்பு விற்கிறதுக்கு வந்தாங்கன்னா வண்டியில் போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு மரக்கா நெல்லை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற உப்பை நாங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சே அந்த பண்டமாற்று முறை என்ற ஒன்று இருந்தது. அது ஞாபகம் எனக்கு வந்தது, அதனால் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். உப்புக்கு பெற்ற பொருள், அந்த உப்பை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கும் பதிலாக வேறு ஒரு பொருளை வாங்கிட்டு வருவாங்க. அதுதான் அவர்களுக்கு தொழிலாகவும் இருந்தது, உணவாகவும் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய விலங்கு என்ன அப்படின்னா, தண்ணியில் கிடக்கிறது தான் அவங்களுக்கு வந்து விலங்கு, தரையில் இருக்கிறது தான் விலங்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதலை, சுறா இது எல்லாமே மீன் வகைகளை சார்ந்ததாக தான் நாம் பார்க்குறோம். ஆனால் இந்த நெய்தல் நிலத்து மக்களுக்கு விலங்காக இருப்பது முதலையும் சுறாவும் தான்.
பூ என்ன பூ அப்படின்னா தாழை அப்படிங்கிற பூ, நெய்தல் அப்படிங்கிற பூ, அந்த ரெண்டு பூ. மரம் என்ன அப்படின்னா புன்னை மரமும் ஞாழல் மரமும், அந்த ரெண்டு மரமும் தான் அங்கே இருக்கக்கூடிய மரங்கள். மற்ற மரங்கள்லாம் அங்கே இருக்காது. பறவை வந்து கடற்காகம். இன்றைக்கும் கடற்காகங்களை நம்ம கடற்கரையில் பார்க்க முடியும். ஊர் என்ன அப்படின்னா பட்டினம் பாக்கம். இன்றைக்கி நாகப்பட்டினம் சொல்கிறோம், விசாகப்பட்டினம் சொல்கிறோம், மசூலிப்பட்டினம் சொல்கிறோம். இந்த மாதிரி பட்டினம் இது பூம் பூம்புகாரை வந்து காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஊர்களை பட்டினம்னு சொல்லுவோம். பாக்கம், பட்டினப்பாக்கம் அப்படிங்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்கம் அப்படின்னு சொல்லுவதும் இந்த கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி தான். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த தண்ணீரை பயன்படுத்தினார்கள் அப்படின்னா மணற்கேணி. அந்த மணலை வந்து தோண்டும் போது அங்கேருந்து தண்ணி ஊறும், அதை அவர்கள் அருந்தினார்கள். அதை மட்டும் இல்லாமல் உவர்கழி. உவர்கழின்னா என்னென்னா ஆறுகள்லாம் கடலில் வந்து கலக்கும். அந்த மாதிரி கலக்கக்கூடிய அந்த பகுதியில் வரக்கூடிய தண்ணீர் கொஞ்சம் நல்ல தண்ணீராக இருக்கும். அதை அந்த தண்ணியையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள். பறை என்ன பறை அப்படின்னா மீன் கோட்பறை. கோள் அப்படிங்கிறது தான் கோட் அப்படின்னு வந்திருக்கு. இந்த கோள் அப்படின்னா நீங்கள் எந்த இள்ளு போட்டு எழுதணும் தெரியுமா? இந்த இள்ளு போட்டு எழுதணும். இதை என்ன சொல்கிறாங்கன்னா கீழ் நோக்கிய இல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இல்லை வந்து இந்த மேலே எங்கே முடிக்கிறோமோ அதுதான். மேலே போய் இந்த இல்லு வந்து மேலே போய் முடியறதுனால இதை மேல் நோக்கிய இல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இல்லு அப்படி தொடங்கி கீழே முடிக்கிறதுனால இதை கீழ் நோக்கிய இல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இல் போட்டு தான் எழுதணும். மீனை கொள்ளுவதற்காக அடிக்கக்கூடிய பறை, அதனால் மீன் கோட்பறை. யாழ் என்ன அப்படின்னா விளரி யாழ். பண் என்ன அப்படின்னா செவ்வழி பண். பெரும்பொழுது என்ன அப்படின்னா ஆறுமே பெரும்பொழுது. ஆறு என்னென்ன? குளிர்காலம், கார்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம் என்ற ஆறு காலமும் பெரும்பொழுது. சிறுபொழுது என்னென்னா எற்பாடு. எள்ளுன்னா சூரியன், அதை நான் முன்னாலேயே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. எற்பாடு அப்படின்னா சூரியன் இறங்குன உடனே தான் இது கடலுக்கு மீன் பிடிக்க போனவங்கெல்லாம் கரையேறி வருவாங்க. அதனால் அந்த பொழுது ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் அவர்களினுடைய சிறு பொழுதாக இருக்கிறது. இதை நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. உரிப்பொ உரிப்பொருள்கள் கருப்பொருள்கள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. உரிப்பொருள் அதில் வந்து முதற்பொருள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. உரிப்பொருளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, கருப்பொருளும் முதற்பொருளும் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் இதையெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நன்றாக படிச்சிங்கன்னா நிறைய மதிப்பெண்கள் பெறலாம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.